வணக்கம். Mathaji Veera Janakki பேசுகிறேன். தாய், தந்தை, குரு, கடவுள் அனைவரையும் வணங்கி என் அனுபவங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். சுமார் 14 வருடத்திற்கு முன்பு நவராத்திரி பண்டிகைக்கு முன்னால் அமாவாசைக்கு முதல் நாளிலிருந்து எனக்கு உடலில் வலி ஏற்பட்டது. அப்படிப்பட்ட வலி இதுபோல முன்பு இருந்ததில்லை. வலி என்றால் சொல்ல முடியாத அளவிற்கு இருந்தது. பகலில் உடலில் வலி என்றால் இரவில் பாதம் எரியும். பாதம் எரிகிறதே என்று தண்ணீர் விட்டால் குங்கும கலராக மாறிவிடும். அது மட்டுமல்லாமல் எரிச்சல் முன்பு இருந்ததை விட அதிகமாகிவிடும். 1-2 நாட்கள் சென்றது. என்னால் வலியும் தாங்க முடியவில்லை, எரிச்சலும் தாங்க முடியவில்லை, இரவில் தூக்கமும் தூங்க முடியவில்லை. என்ன செய்வது என யோசித்து பார்த்தேன். அப்போது சில விஷயங்கள் மட்டுமே நான் கற்றிருந்தேன். அதில் எதுவும் இதற்கு சரியாவது போல தோன்றவில்லை. எனக்கு ஆன்மீக வகுப்பு எடுத்த சுவாமிஜியிடம் கேட்டபோது அவர் ரமண மகரிஷி அவர்கள் மட்டுமே குணப்படுத்தி இருக்கிறார், இங்கு ஒரு சன்னியாசியை குணப்படுத்தி இருக்கிறார், நான் கேட்டு சொல்கிறேன் என்றார். பிறகு அந்த சன்னியாசி சமாதியாகிவிட்டார். நவராத்திரி பண்டிகை முடிந்து யாரிடமாவது கேட்கலாம் என்றார். எனக்கோ எத்தனை நாட்கள் இந்த அவஸ்தை என்று மிகவும் கவலையாக இருந்தேன். தூங்கவும் முடியவில்லாமல் யோகா வகுப்பிற்கும் செல்ல முடியவில்லை. என்னுடைய யோகா வகுப்பை எனது தங்கையின் பெரிய மகள் தாரணி யோகா செய்து காண்பித்து பார்த்து கொண்டாள். அப்போது அவளுக்கு வயது 5. சில நாட்களுக்கு பிறகு நான் அவளுக்கு இரவு பாடம் கற்றுக் கொடுத்தேன். மணி 8 இருக்கும். அந்த நேரத்தில் என் 2 பாதத்திலிருந்தும் நடுவிலிருந்து ஏதோ ஒன்று வெளியேறுவது போல இருந்தது. சிறிது நேரம் அப்படியே கவனித்தேன். கொஞ்ச நேரத்திற்கு பிறகு என்ன நடக்கிறது, உடலிலிருந்து ஏதோ வெளியேறுவது போல தோன்றுகிறதே என்று அந்த இடத்தை தொட்டு பார்த்தேன். வெளியேறுவது நின்றுவிட்டது. தெரியாத்தனமாக தொட்டுவிட்டோமே, வெளியேறுவது நின்றுவிட்டதே அப்படி என்று நினைத்தேன். ஆனால் அன்று இரவு எரிச்சல் இல்லை பாதத்தில். அடுத்த நாள் உடலில் வலி இல்லை, எனக்கு சரியாகிவிட்டது. சாமிஜிக்கு நன்றி சொன்னேன். நன்றாக பிரார்த்தனை செய்யுங்கள் என்றார். இது எனக்கு ஏற்பட்ட வித்தியாசமான ஒரு அனுபவம்.
இது போன்ற பல அனுபவங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.